தமிழ் அரசியல்வாதியும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் மூத்த உறுப்பினருமான mavai senathirajah அவர்கள் தனது 82வது வயதில் இந்த உலகை விட்டு பிரிந்தார். 1942ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி யாழ்ப்பாணம் மாவட்டபுரத்தில் பிறந்த இவருக்கு பெற்றோரிட்ட பெயர் சோமசுந்தரம் சேனாதிராஜா. தன் ஊரான மாவட்டபுரம் மீது கொண்ட பற்றினால் தனது பெயரை mavai senathirajah என்று மாற்றிக்கொண்டார். தனது பாடசாலை கல்வியை வீமன்காமம் பாடசாலையிலும் நடேஸ்வரா கல்லூரியிலும் கற்ற பின்னர் இலங்கை பல்கலைக்கழகத்தில் வெளிவாரி மாணவராக இணைந்து இளங்கலை பட்டம் பெற்றார். தமிழ் தேசிய அரசியலுக்காக உழைத்த இவரின் அரசியல் பிரவேசம் குறித்து நோக்குகையில் mavai senathirajah 1961ஆம் ஆண்டு தனது 19வது வயதில் தந்தை செல்வாவுடன் தமிழ் மக்களுக்காக முன்னெடுத்த சத்தியாகிரக போராட்டத்தில் பங்கேற்றார். அதனைத் தொடர்ந்து 1962ஆம் ஆண்டு தனது 20வது வயதில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் இளைஞர் அணியில் இணைந்து கொண்டார். 1966 முதல் 1969 வரை ஈழத்தமிழர் இளைஞர் இயக்கத்தின் செயலாளராக பணியாற்றினார். 1969 முதல் 1983 வரையான காலப்பகுதியில் அரசியல் போராட்டங்களில் ஈடுபட்டு வந்தமையால் இலங்கை அரசால் கைது செய்யப்பட்டு மட்டக்களப்பு வெலிக்கடை மெகசின் சிறைச்சாலைகளில் சுமார் 7 ஆண்டுகளாக தடுத்து வைக்கப்பட்ட நிலையில் தனது வாழ்நாட்களை சிறையில் கழித்தார். இதற்கிடையில் 1977இல் mavai senathirajah தனது உறவு முறையில் இருந்த பவானி என்பவரை திருமணம் செய்தார். Mavai Senathirajahவின் நாடாளுமன்ற பிரவேசத்திற்கான முயற்சி 1989இல் ஆரம்பமானது. இவர் 1989ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் யாழ் மாவட்டத்தில் போட்டியிட்டு கூட்டணி வேட்பாளர்களில் 13வது இடத்தை பிடித்து தோல்வியடைந்தார். எனினும் 1989ஆம் ஆண்டு ஜூலை 13ஆம் தேதி அமிர்தலிங்கம் படுகொலை செய்யப்பட்டதை தொடர்ந்து அவரின் இடத்திற்கு mavai senathirajah தேசிய பட்டியல் மூலம் நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டார். இதேபோன்று 1999ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 29ஆம் தேதியில் நீலன் திருச்செல்வன் படுகொலை செய்யப்பட்டதை அடுத்து மீண்டும் தேசிய பட்டியல் மூலம் நாடாளுமன்றத்திற்கு சென்றார். பின்னர் 2000ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் தமிழர் விடுதலை கூட்டணி சார்பில் யாழ் மாவட்டத்தில் வேட்பாளராக போட்டியிட்டு வெற்றி பெற்று மீண்டும் நாடாளுமன்றத்திற்கு சென்றார். 2001ஆம் ஆண்டு அக்டோபர் 20ஆம் தேதியில் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணி, தமிழீழ விடுதலை இயக்கம், தமிழர் விடுதலை கூட்டணி ஆகிய கட்சிகள் இணைந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற கூட்டமைப்பை நிறுவின. இதன்பின் 2001ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு சார்பாக யாழ் மாவட்டத்தில் போட்டியிட்டு மீண்டும் நாடாளுமன்றத்திற்கு தெரிவானார். அதேபோன்று 2004, 2010, 2015 ஆண்டுகளில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தல்களிலும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு சார்பாக மீண்டும் போட்டியிட்டு வெற்றி பெற்று நாடாளுமன்றத்திற்கு தெரிவானார். எனினும் 2020ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு சார்பாக போட்டியிட்டு தோல்வியை தழுவினார். இதற்கிடையில் 2014ஆம் ஆண்டு செப்டம்பரில் mavai senathirajah இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவராக தெரிவு செய்யப்பட்டார். மிக நெருக்கடியான காலகட்டங்களில் தமிழரசுக் கட்சியின் தலைவராக பணியாற்றி கட்சியை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கு பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டார். mavai senathirajah நீண்டகாலம் உடல்நலக்குறைவாக காணப்பட்ட நிலையில் குளியலறையில் தவறி விழுந்ததால் தலையில் உள்ள நரம்பு ஒன்று பாதிக்கப்பட்ட நிலையில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி 29/1/2025 அன்று காலமானார். தமிழ்நாட்டு அரசியல் தலைவர்களுடனும் நெருங்கிய தொடர்பில் இருந்தவர் mavai senathirajah. அவரது மறைவுக்கு சிங்கள, மலையக, ஈழத்தமிழ் அரசியல் தலைவர்கள் ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளார்கள். இதன் அடிப்படையில் மாவை சேனாதிராஜாவின் மறைவுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் இரங்கல் தெரிவித்துள்ளார். தமிழ் மக்களின் உரிமைகளுக்காக தொடர்ந்து முன்னின்று பாராளுமன்றத்திலும் அதற்கு வெளியிலும் தமிழ் மக்களின் உரிமைகளுக்காக குரல் எழுப்பிய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் சிரேஷ்ட தலைவருமான mavai senathirajah அவர்களின் திடீர் மறைவிற்கு எனது ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் என்று தனது முகநூல் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். தமிழ் தேசிய அரசியல் பரப்பில் ஆளுமையாக செயல்பட்ட இலங்கை தமிழரசுக் கட்சியின் மூத்த தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான மாவை சேனாதிராஜாவின் மறைவு தமிழ் மக்களுக்கு பாரிய இழப்பாகும் என்று இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவர் செந்தில் தொண்டமான் இரங்கல் தெரிவித்துள்ளார். அவர் விட்டுச் சென்ற பணிகளை தமிழரசுக் கட்சி தொடர வேண்டும் என்றும் இரங்கல் செய்தியில் கூறியுள்ளார். இதேவேளை சிரேஷ்ட தமிழ் அரசியல்வாதி, இலங்கை தமிழரசுத் தலைவர், முன்னாள் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற தகமைகளுக்கு அப்பால் அண்ணன் மாவை ஒரு தமிழ் தேசிய அடையாளம் என்பது நிதர்சனம் என்று தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோகணேசன் தெரிவித்துள்ளார். அறவழி போராட்டம் சிறைவாசம் என்று தனது 5 தசாப்த கால அரசியல் பயணத்தில் தமிழ் மக்களுக்காக குரல் எழுப்பி வந்த மாவை சேனாதிராஜாவின் மறைவு தமிழ் மக்களுக்கு பேரிழப்பாகும் என்று கடற்தொழில் மற்றும் நீர்வளத்துறை அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். 5 தசாப்த கால அரசியல் பயணத்தின் போது மக்களின் பிரச்சினைகளுக்கு முன்னுரிமை அளித்து செயல்பட்ட அரசியல்வாதி ஆவார். மாவை அண்ணன் மறைந்தாலும் மக்களுக்காக அவர் எதிர்பார்த்தவற்றை நிச்சயம் செய்வோம் என்றும் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். இதேவேளை இலங்கை தமிழரசுக் கட்சியின் மூத்த தலைவர்கள் ஒருவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான மாவை சேனாதிராஜாவின் மறைவு தமிழர்களின் அரசியல் பரப்புக்கு பேரிழப்பாகும் என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அங்கஜன் ராமநாதன் தெரிவித்துள்ளார். யுத்தத்தால் இன்னமும் பாதிக்கப்பட்டுள்ள யாழ்ப்பாணத்தின் பிரதேசமான வலிவடக்கு நிலங்களுக்காகவும் மீள்குடியேற்றத்திற்காகவும் மக்களின் வாழ்க்கை தர மேம்படுத்தலுக்காகவும் அவர் பல வகைகளில் போராடியிருந்தார். அன்னாரின் இழப்பு தமிழர்களின் அரசியல் பரப்புக்கு பேரிழப்பாகும். அவரது அரசியல் அனுபவங்களை பெற்று அவர் விட்டு சென்ற பணிகளை பின்தொடர வேண்டியதே இளையோராகிய கடமை என்றும் அங்கஜன் ராமநாதன் தெரிவித்துள்ளார். இதேவேளை தமிழரசுக் கட்சியின் மையமாக செயற்பட்டிருந்த தலைவர்களின் வரிசையின் முடிவாக மாவை சேனாதிராஜாவின் மறைவு அமைந்துவிடுமோ என்பது இன்று தமிழ் தேசியவாதிகள் பலரது கவலையாக உள்ளது என்று புளொட் அமைப்பின் தலைவர் தர்மலிங்கம் சித்தார்த்தன் தெரிவித்துள்ளார். தேசிய இன விடுதலைக்கான ஆயுத போராட்டத்தின் ஆரம்ப காலங்களில் விடுதலை புலிகளின் தலைவராக இருந்த உமா மகேஸ்வரனுடனும் விடுதலை புலிகளின் ராணுவ பிரிவின் தலைவராக இருந்த பிரபாகரனுடனும் மிகவும் நெருக்கமாக செயற்பட்டிருந்ததோடு நெருக்கடியான பல சந்தர்ப்பங்களில் உதவிகளையும் செய்திருந்ததோடு அவர்கள் பிரிந்த பின்பும் இருவருடனும் தனித்தனியாக தொடர்புகளை வைத்திருந்தார். அதே நேரத்தில் தந்தை செல்வா தலைமையில் முன்னெடுக்கப்பட்ட வன்முறையற்ற அரசியல் போராட்டங்களிலும் தந்தை செல்வா அண்ணர் அமிர்தலிங்கம் அவர்களுக்கு மிகவும் நம்பிக்கைக்குரியவராக தொண்டனாக தொடர்ச்சியாக பங்கு பெற்றிருந்தார். வசதி குறைந்த குடும்பத்திலிருந்து வந்த சாதாரண இளைஞரொருவர் ஓர் இனத்தின் தலைவன் எனும் இடத்தை அடையும் வரையிலான அவரது விடுதலை நோக்கிய பயணம் தமிழ் மக்களின் விடுதலையை நேசிக்கின்ற, அவர்களுடைய விடுதலை போராட்டத்திற்கு தலைமை கொடுக்க தயாராகின்ற அனைத்து இளைஞர்களுக்குமான அரசியல் பாடமாக அமையும் என்பது மட்டும் நிச்சயம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை சுதந்திரத்திற்கு பின்னரான இலங்கை வரலாற்றில் ஈழத்தமிழ் மக்களின் அரசியல் விடுதலைக்காக இறுதிவரை போராடிய ஒரு உன்னதமான போராளி அமரர் mavai senathirajah என்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான சத்தியலிங்கம் தெரிவித்தார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் பெருந்தலைவரும் தமிழ் மக்களுக்காக தன் வாழ்நாட்களை போராட்டங்களோடு சிறைவாசங்களோடும் கடந்து பெரும் பங்காற்றிய சரித்திர நாயகன் mavai senathirajah அவர்களின் மறைவு மக்கள் மத்தியில் அதிர்ச்சியையும் கவலையையும் ஏற்படுத்துகின்றது என்று ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் பிரதி தலைவரும் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான கலாநிதி MLAM Hizbullah தெரிவித்துள்ளார். மிகவும் நீதியாகவும் நியாயமாக நடந்து கொண்டவர், நான் எப்போதும் மதிக்கும் தலைவர்களில் ஒருவர் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அடுத்து வடக்கு அரசியலில் மறக்க முடியாத ஒரு தலைவர். அவருடைய அனுபவம், அரசியல் அறிவு, பேச்சு திறமை, முடிவெடுக்கின்ற துணிவு என்பன நமக்கு அவரிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய விடயங்களாக நான் பார்க்கின்றேன் என்று மலையக மக்கள் முன்னணியின் தலைவரும் நுவரெலியா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான வேலுச்சாமி ராதாகிருஷ்ணன் தனது அனுதாப செய்தியில் தெரிவித்துள்ளார். இதேவேளை இலங்கை தமிழரசுக் கட்சியின் மூத்த தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான mavai senathirajah ஐயா காலமான செய்தியை கேட்டு நான் மிகவும் கவலை அடைகின்றேன். நீண்டகாலம் அரசியலில் ஈடுபட்ட அவர் இலங்கை தமிழரசுக் கட்சியின் தூணாகவும் இலங்கை அரசியல் அரங்கில் ஒரு முக்கியஸ்தராகவும் இருந்து வருகின்றார் என்று ஜீவன் தொண்டமான் தனது இரங்கல் செய்தியில் தெரிவித்துள்ளார். இதேவேளை வடக்கு கிழக்கு மக்களுக்காக மாத்திரமல்லாமல் மலையக மக்களின் உரிமைகளுக்காக குரல் கொடுத்து வந்த இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவரும் சிரேஷ்ட அரசியல்வாதியுமான மாவை சேனாதிராஜாவின் மறைவு ஈடு செய்ய முடியாதாகும். அவரின் ஆத்மா சாந்தியடைய வேண்டுகின்றேன் என்று தொழிலாளர் தேசிய கட்சியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான பழனி திகாம்பரம் விடுத்துள்ள இரங்கல் செய்தியில் தெரிவித்துள்ளார். கொள்கை வேறு கோட்டை வேறாக இருப்பினும் mavai senathirajah அண்ணா அரசியல் களத்தில் எம்முடன் சமகாலத்தில் பயணித்தவர் என்று ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகன் டாக்டர் எஸ் தேவானந்தா தெரிவித்தார். ஆளுமையும் அர்ப்பணிப்புமிக்க மாவை அண்ணி பாரம்பரிய தமிழரசுக் கட்சி உறுப்பினர்களால் ஆழமாக நேசிக்கப்பட்டவர் என்றும் பதிவிட்டுள்ளார். இதேவேளை இலங்கை தமிழரசுக் கட்சியின் மூத்த தலைவர் மாவை சேனாதிராஜாவின் புகழுடலுக்கு யாழ்ப்பாணத்திற்கான இந்திய துணை தூதர் சாய்முரளி அஞ்சலி செலுத்தியுள்ளார். அத்தோடு அரசியல் பிரமுகர்கள், வர்த்தகர்கள் மற்றும் பொதுமக்கள் என்று பலரும் தொடர்ந்தும் அஞ்சலி செலுத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.